இப்போ அந்த அளவெல்லாம் காமிச்சாலும் ம மிளகா, கொத்தமல்லி எல்லாம், மல்லி எல்லாம் போட்டு மிளகாத்தூள் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு மிஷினில் போய். இது பாருங்கள், எவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள் இந்த தூள் எவ்வளோ கலராக. மல்லி கொஞ்சம் நிறையா போட்டதால் நல்லா கலரும் நல்லா வந்து நல்லா இருக்குது. இதில் வந்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது வயிற்றுல புண்ணுலாம் எதுவும் வராது. இந்த மாதிரி மல்லி கொஞ்சம் நம்ம நிறையா சேர்த்துக்கணும். மல்லி சேர்த்துக்கினாலே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பித்தம் கித்தம் இருந்தாலும் எடுத்துரும். இதில் தான் நான் வந்து மீனும் குழம்பு மீன் குழம்பும் வைக்க போகிறேன், மீனும் வறுக்க போகிறேன். இந்த தூளில் தான் கார குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். நல்ல தூள் இது. இது மாதிரி செய்யுங்க, இந்த அளவு பார்த்து நல்லாயிருக்கும். இது வந்து அரைச்சின்னு வந்த பாத்திரம் இது. இதை நேற்று வந்து ஆற வைக்கணும். நம்ம மிளகாத்தூள் அரைச்சி அங்கேயே ஆற வச்சு எடுத்துன்னு வர்றோம். இல்லைன்னா வந்து கசப்பு வந்துடும். மிளகாத்தூள் மட்டும் வந்து அப்படியே சுட சுட வைக்கக்கூடாது. வீட்டில் வந்து நான் ஆற வச்சேன். ஆற வச்சுட்டேன்னா இப்போ இப்போ வந்து இதிலேருந்து வேறு பாத்திரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தேவைக்கு இந்த பாத்திரத்தில் போட்டு வச்சுக்குவேன். பாருங்கள், தூள் எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இதில் தான் மீன் குழம்பு வச்சு மீன் வறுக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.